இப்போ நமக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னபுஷ்பம் காய்கனி சிறப்பு அங்காடிக்கு தான் வந்திருக்கோம். இதில் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு ஈக்குவலண்ட்டாகவே அந்த விலையில கிடைக்குதுன்னு சொல்லலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாஃபர்கான் பேட் ஏரியாவில் இருக்குது. டக்கா பார்த்தீங்களா, எவ்வளவு சூப்பராக இருக்குல்ல. ஸோ அசோக் நகர், கே கே நகர், எம்ஜிஆர் நகர் மற்றும் ஈக்காடு தாங்கல் எல்லாருக்குமே பக்கம்னு சொல்லலாம். ஒரு காய்கறி கூட இங்கே இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. காலையில் இவங்க பிஸ்னஸ்க்காக பார்த்தீங்கன்னா four thirty to five o'clock இவங்கள்ட்ட வந்து லோடு வந்து இறங்க ஆரம்பிக்கும். எல்லாத்தையும் அழகாக அடுக்கி வச்சு அதுக்கப்புறம் ஆறு மணிலேருந்து அவங்களுடைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கீரை வகைகள் பார்த்தீங்கன்னா பிளான்டி ஆஃப் கீரை வகை வந்து காலையில் ஆறு மணிக்கு போனீங்கன்னா கிடச்சிரும். இல்லைன்னா ஹோட்டல்ஸ்காரங்க அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி வெரைட்டியாக உருளைக்கிழங்கு, ரெண்டு விதமான உருளைக்கிழங்கும் அவைலபிளாக இருக்கும். இங்கே வந்து என்ன காய்கறி கிடைக்கலன்னு நீங்கள் இன்னொரு காய்கறி கடைக்கு போகவே வேணாம். அண்ட் ரேட்ஸ் வந்து கம்பேட்டபிலிட்டி பார்த்தீங்கன்னா எல்லாரை விடவே வந்து கம்மியான ரேட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லா கிழங்கு வகையும் கட் பண்ணி அதை வந்து கவர் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த கடை வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட் கடைன்னு சொல்லலாம். இவங்க கோவிட் டைமுக்கு முன்னாடி இவங்களோட கடையை வந்து ஒரு சின்னதாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இப்போ கொஞ்சம் ஒரு மீடியம் ஷாப்பில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் நல்லாவே அவங்களுக்கு பிஸ்னஸ் போகுது. காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு பத்தரை மணிக்கு செம்ம கூட்டம் இருக்கும். பத்தரை மணிக்கு போனீங்கன்னா கொஞ்சமாக வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதை விட கம்மியாக இருக்கும். திரும்ப வந்து by four o'clock four thirty இவங்கள்ட்ட கூட்டம் ஸ்டார்ட் ஆகிடும். கவலையே கிடையாது. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே போய் வாங்குங்க. உங்களுக்கு பெஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் கிடைக்கணும்னா இந்த ஷாப்பை விட பெஸ்ட் ஷாப் எங்கேயுமே இருக்காது. ஸோ அன்னபுஷ்பம் இதுதான் அவங்களோட ஃப்ரூட் ஷாப். இந்த ஃப்ரூட் ஷாப் பற்றி நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். இப்போ வந்து வெஜிடபிள் இது மட்டும். அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா காய்கறியும் அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த பத்து ரூபா காய்கறினா முதல் நாள் காய்கறியெல்லாம் வந்து கவரில் போட்டு பத்து ரூபான்னு வச்சுருப்பாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறத சந்தோஷமாக இந்த வீடியோ மூலம் நான் சொல்கிறேன். ஸோ இந்த பக்கமாக இருந்தீங்கன்னா நீங்களும் இந்த கடைக்கு விசிட் பண்ணிவிட்டு நல்ல காய்கறிலாம் வாங்கிட்டு போகலாம்ல. பார்த்தா விட மாட்டீங்க. ஸோ அன்னபுஷ்பத்துக்கு வந்து காய்கறி வாங்கிக்கிங்க.